தானியேல் உபவாச நாள் பதிமூன்று. கடவுளுடைய வார்த்தை உன் சிந்தனைகளுக்கு உணவாக இருக்கட்டும். தேவனுடைய சிறந்ததை யார் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு சங்கீதம் ஒன்று முக்கியமான அறிவுரைகளை கொண்டுள்ளது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று முடிய வசனங்கள். இதில் இறுதி வாக்கியத்தை கவனியுங்கள். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அதுவே தேவனுடைய சிறந்ததை கண்டடைவதாகும். அதுவே உண்மையான வெற்றி. நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் எந்த ஒரு மனிதனுக்கும் இது உண்மையாக இருக்க முடியும். ஐந்து வகை நிபந்தனைகள். முதல் மூன்றும் எதிர்மறையானவை, அதாவது நீ செய்யக்கூடாத விஷயங்கள். ஒன்று, துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடக்காதே. ரெண்டு, பாவிகளின் வழி நில்லாதே. மூன்று, பரியாசம் பண்ணுகிறவர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராதே. உன் ஆலோசனையை நீ எங்கு பெறுகிறாய் என்பதுதான் முக்கிய காரியம். தவறான மூலாதாரத்தில் இருந்து உன் ஆலோசனையை பெற்றால் உன் முழு வாழ்க்கையும் தவறாக போய்விடும். மூன்று எதிர்மறை நிபந்தனைகளை தொடர்ந்து இரண்டு நேர்மறையான நிபந்தனைகள் இங்கு உள்ளன. ஒன்று, உன் பிரியம் கர்த்தருடைய வேதத்தில் இருக்க கடவது. இரண்டு, இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானி. இரண்டு நேர்மறையான நிபந்தனைகளும் தேவனுடைய வார்த்தையை மையமாக கொண்டிருப்பதை கவனி. முதலாவதாக, நீ அவருடைய வேதத்தில் மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். இரண்டாவதாக, இரவும் பகலும் அதை தியானிக்க வேண்டும். சரியான தியானம் இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பது. வெற்றிக்கான திறவுகோல் என்பதை மீண்டும் கவனி. இது வெறுமனே ஒரு நாளைக்கு பத்து நிமிடங்கள் உன் பைபிளை வாசிப்பதை குறிப்பதல்ல. மாறாக உன் சிந்தனை மண்டலத்தை, மனதை பைபிளால் நிரப்பி நாள் முழுவதும் உன் எண்ணங்களை ஆக்கிரமித்து ஆக்கிரமித்துக் கொள்வதை தான் குறிக்கிறது. அப்போது நம்பிக்கையூட்டுகிற, விசுவாசத்தை தூண்டுகிற, கட்டி எழுப்புகிறவைகளையே நீ எப்போதும் உண்ணுகிறவனாக இருப்பாய். சரியான எண்ணங்கள் முக்கியம். ஏனென்றால் நீ எதை நினைக்கிறாய் என்பதே நீ எப்படி வாழ்கிறாய் என்பதை தீர்மானிக்கும்.
மனித ஆளுமை, பர்சனாலிட்டி, ஒரு பனிப்பாறை போன்றது என்று நான் சில நேரங்களில் கூறியிருக்கிறேன். பனிப்பாறை, ஐஸ்பர்க், எட்டில் ஏழு பங்கு மேற்பரப்புக்கு கீழே உள்ளது. அதில் மேலே தெரிவது கீழே தண்ணீருக்குள் மறைந்திருக்கிறதை ஒப்பிடுகையில் மிக குறைந்த அளவே. மனித சுபாவத்தை குறித்த காரியத்திலும் இது உண்மையாக இருக்கிறது. ஒரு நபர் எதை பற்றி சிந்திக்கிறார் என்பது அவருடைய வாழ்க்கையின் போக்கை தீர்மானிக்கும். நீ சரியான விஷயங்களை தியானித்து சரியான வகையான வாழ்க்கையை வாழ்ந்தால் தேவன் வாக்களித்த வெற்றி, செழிப்பு என்ற தேவனின் சிறந்த முடிவுகளை பெறுவாய். இன்று நாம் ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தின் ஒரு பகுதியை பார்ப்போம். இது நாம் சிந்திக்கும் விதம் நம் அனுபவத்தை பாதிக்கிறது என்பதை மீண்டும் வலியுறுத்துகிறது. இந்த வசனத்தில் தேவன் பேசுகிறார், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்கிறார். பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை எழும்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டு முதல் பதினோரு முடிய வசனங்கள். கவனியுங்கள், தேவன் எண்ணங்களிலிருந்து தொடங்குகிறார். இயற்கையாகவே நம் எண்ணங்கள் அவருடைய எண்ணங்கள் அல்ல என்று அவர் கூறுகிறார். அப்படியானால் தேவனுடைய எண்ணங்களை நாம் எப்படி சிந்திக்க ஆரம்பிக்க முடியும்? அடுத்து வரும் வார்த்தைகளில் தேவன் பதில் தருகிறார். தேவனின் வழிகளும் எண்ணங்களும் பரலோக தளத்தில் உள்ளன. நமது வழிகளும் எண்ணங்களும் பூமிக்குரிய தளத்தில் உள்ளன. தேவனுக்கு மிகவும் கீழே உள்ளன. ஆனால் தேவனுடைய வார்த்தை அவருடைய வழிகளையும் அவருடைய எண்ணங்களையும் பரலோக தளத்திலிருந்து நம் வாழ்க்கைக்கும் இருதயத்திற்கும் கொண்டு வந்து நமக்கு தேவையான பலன்களை தருகிறது. இதே பகுதியில் தேவன் தம் வார்த்தையை குறித்து இவ்வாறு கூறுகிறார். அது வெறுமையாய் என்னிடத்தில் திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கைகொட்டும். முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும். காஞ்சொரிக்கு காஞ்சொரி காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றிலிருந்து பதிமூன்று முடிய வசனங்கள்.
இந்த தேவ வார்த்தை இது தேவ வார்த்தை பரலோகத்திலிருந்து இறங்கி நம் இருதயங்களுக்குள் நுழைந்து நம் மனதை ஆக்கிரமித்து நமது வழிகளையும் எண்ணங்களையும் தேவனுடைய வழிகளுக்கும் தேவனுடைய எண்ணங்களுக்கும் நேரா நேராக மாற்றியதன் விளைவாகும். தேவனுடைய வார்த்தை அவருடைய வழிகளையும் எண்ணங்களையும் நம் இருதயங்களிலும் வாழ்க்கையிலும் கொண்டு வருகிறது. நம் மனம் தேவனுடைய வார்த்தையால் நிரப்பப்படும் போது நாம் தேவனுடைய சிந்தனைகளை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நம் சிந்தனை வாழ்க்கை முற்றிலுமாக மாறிவிட்டது. இதன் விளைவுகள் இங்கே அழகாக அழகான வர்ணிக்கப்பட்டுள்ளன. சமாதானம், நீங்கள் சமாதானமாக சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். மகிழ்ச்சி, சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். புகழ்ச்சி, இயற்கையின் விஷயங்கள் கூட கை கொட்டும், வெளியின் மரங்கள் எல்லாம் கை கொட்டும். மற்றும் கனிகள், முச்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சொரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே வரும்போது, நாம் அதை பெற்று தியானிக்க ஆரம்பிக்கும் போது நம் வாழ்வில் இதுதான் நடக்கிறது. நம் வழிகளும் நம் சொந்த நினைவுகளும் காஞ்சொரிகளையும் நெரிஞ்சல்களையும் போலிருக்கிறது. அவை பயனற்றவை, உதவாதவை. ஆனால் அவை தேவ வார்த்தையால் மாற்றப்படும் போது முள்ளுக்கும் முச்செடிக்கும் பதிலாக தேவதாரு விருட்சம், மிருது செடி இவைகளை வெளியே கொண்டு வருகிறோம். உன் சொந்த வழிகள் மற்றும் எண்ணங்களுக்கு பதிலாக தேவனின் வழிகளையும் தேவனின் எண்ணங்களையும் பரிமாற்றுவதை வெற்றிக்கான திறவுகோலாக நீ பார்க்க வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன் பரிந்துரைக்கிறேன். அதோடு இரவும் பகலும் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும் பழக்கத்தையும் நீ வளர்த்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தையை நம் இருதயங்களிலும் மனதிலும் ஏற்றுக்கொள்வதன் மூலம் தேவனுடைய எண்ணங்களை சிந்திக்க கற்றுக்கொள்வதே தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதாகும். ஜெபிப்போம். ஆண்டவரே, நான் நல்ல விஷயங்களை உண்ண தேர்வு செய்கிறேன். தவறான மூலாதாரங்களிலிருந்து வரும் ஆலோசனையால் என் சிந்தனை மண்டலத்தை போஷிக்க மாட்டேன். ஆனால் உமது வார்த்தை என் ஆலோசகர். நான் உன் வார்த்தையை சும்மா படித்தால் மாத்திரம் படிக்க மாத்திரம் விரும்பவில்லை. ஆனால் நாள் முழுவதும் என் எண்ணங்களை அவற்றால் நிரப்ப விரும்புகிறேன். உமது வார்த்தையில் என் மனமகிழ்ச்சியை காண்கிறேன். பிதாவே, உம் வார்த்தை பலனளிக்காமல் வெறுமே வெறுமனே திரும்பாது. ஆனால் நீர் அனுப்பின காரியத்தை வாய்க்கச் செய்யும் என்று வாக்குறுதி அளித்ததற்காக நன்றி. என் எண்ணங்களை உம் வார்த்தையால் நிரப்பி விசுவாசத்தின் கனிகளை பெற விரும்புகிறேன். உம் எண்ணங்களை நான் சிந்திக்க வைத்து உம் இதயத்திலிருந்து நான் பேச எனக்கு உதவும். ஆமென்.